எப்ப நான் இந்த ஊரை விட்டே போயிரலான் இருக்கேன்ப்பா. ஒரே கோவமா வருது எல்லாரையும் நினைச்சாலே எனக்கு.
ஏன்?
எல்லாரும் நான் பேச திருநெல்வேலி ஸ்லாங் இல்லைன்னு சொல்லிட்டு நீ ஏசாவை வீழ்த்தல என்னத்தை சொல்ல என்ன?
சரி, நம்ம திருநெல்வேலி என்ன ஃபேமஸ் அதையாவது சொல்லி பார்ப்போம்.
நான் தான் ஃபேமஸ், வேற என்ன ஃபேமஸ்?
அட கோமாளி, திருநெல்வேலியில் என்ன ஃபேமஸ்னு கேட்டேன்.
எப்ப அப்படி சொல்லாதீங்கப்பா. அன்பா பேசுனா அல்வா, அதிகாரமா பேசுனா அருவா, பண்பா பேசுனா பயணி, தெம்பா பேசுனா தாமிரபரணி தண்ணி.
ஆ ஆ, இன்னும் வேற?
வேற கேட்டீங்கன்னா என்னைய மாதிரி சேட்டை பண்ணக்கூடிய சிங்கவால் குரங்கு இருக்கு நம்ம திருக்கணங்குடியில.
ஓ சூப்பர்.
நல்லா பவர்ஃபுல்லா என்னைய மாதிரியே இருக்கக்கூடிய புலியெல்லாம் இருக்கு நம்ம களக்காடு முண்டந்துறையில.
சரி சரி
அப்புறம் சேட்டை பண்ண தேவையில பிடிச்சி போடக்கு பாளையங்கோட்டை ஜெயில் இருக்கு.
சரி, இன்னும் முக்கியமானது?
நம்ம ஊர்ல ரெட்டப்பாலம் இருக்கு.
ஆ
அப்புறம் இன்னும் நிறைய ஃபேமஸான விஷயம் இருக்குப்பா. ஆனா எனக்கு இவ்வளவு தெரியும், இதுக்கு மேலேயும் தெரியும்.
ஓகே.
ஆனா யாரும் நான் திருநெல்வேலிக்காரின்னு சொன்னா நம்ப மாட்டேங்க. அதான் பெரிய கவலையா இருக்கு எனக்கு.
அட பாவமே.
ஆமா மக்களே நம்புங்க, எனக்கு இந்த ஊர் தான். ஆமா மக்களே, உங்க ஊர்ல என்ன ஃபேமஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு. இனிமே யாரும் சொல்லாதீங்க, நான் இப்படிதான் பேசுவேன் பாத்துக்கிடுங்க. அப்படிதானப்பா?
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம இப்படிதானப்பா பேசுவோம்? பாத்துக்கிடுங்க, நாங்க இப்படிதான் பேசுவோம்.
ஆமாம்.
சேட்டை பண்ணாதீங்க எல்லாரும்.